நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜான்சன். இந்த நாளில் ஒரு புதிய காணொளியில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன்.
இன்னைக்கு நம்ம என்ன ஒரு புதிய தகவல் பார்க்க இருக்கிறோம்னா, நவம்பர்-1 உள்ளாட்சி தினத்தில் அன்று கிராம சபை கூட்டம் கிராம ஊராட்சிகளில் நடைபெற இருக்கிறது. அது குறித்து ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. 16 விதமான கூட்டப் பொருட்களை டிஸ்கஸ் பண்ண சொல்லி அரசு தரப்புலேருந்து அனுப்பியிருக்காங்க. அது என்ன விதமான பொருட்கள் என்பதை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலில் சின்ன இன்ட்ரோ கொடுத்தது. என்னோட சேனலில் நீங்கள் பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா எல்லா வீடியோக்களும் தனித்தனி தொகுப்புலாக உள்ளது. கிராம சபை அஜெண்டா, ஏரியா சபை சேமிப்பு திட்டங்கள், அரசு செய்தி வெளியீடு, மகாத்மா காந்தி தேசிய உழைப்பு திட்டம், பேரூராட்சி, வருவாய்த்துறை, பதிவுத்துறை, அரசு வேலைவாய்ப்பு, டெக் வீடியோக்கள், கிராம சபை சட்டம், கவர்மெண்ட் ஆன்லைன் வெப்சைட்டுகளை பயன்படுத்துவது எப்படி, கிராம சபை ஆலோசனை, உள்ளாட்சி, ஜிபிடிபி, ஆர்டிஐ, கிராம சபை தொகுப்பு, இப்படி பல்வேறு தொகுப்புகளா 700க்கு மேற்பட்ட காணொலிகள் உள்ளது. டைம் கிடைக்கும்போது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் மட்டும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோக்கள் உங்களுக்கு ஒன்றா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். இந்த பிடிஎஃப் ஃபைலோட லிங்க் வந்து வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்குது. கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஊரக வளர்ச்சித்துறையினுடைய இயக்குனர் வந்து அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் என்ன ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்கன்னா, கிராம சபை கூட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி இயக்கம் 1/11/2025 உள்ளாட்சி தினத்தன்று கிராம சபை கூட்டம் நடத்திட தெரிவிக்கப்பட்டது. கூடுதல் கூட்டப் பொருட்கள் அனுப்புதல் தொடர்பாக பார்வை மூடில் கண்டுள்ள அரசாணையின்படி 1/11/2025 உள்ளாட்சி தினத்தன்று நடைபெறவிருக்கும் கிராம சபை கூட்டத்திற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் 8 கூட்டப் பொருட்கள் பார்வை 5 காணும் இவ்வியக்க கடிதம் மூலம் அனுப்பப்பட்டது. ஏற்கனவே அனுப்பப்பட்ட கூட்டப் பொருட்களுடன் தற்போது கூடுதலாக வரப்பட்ட கூட்டப் பொருட்களும் இத்துடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. இணைப்பு கூட்டப் பொருட்கள் என்னெல்லாம் அனுப்பியிருக்காங்கன்னா, முதலாவது பொருள் வந்து கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் குறித்து விவாதித்தல். அதாவது லாஸ்ட் ஏப்ரல்ல இருந்து அக்டோபர் 31 வரைக்கும் என்னென்ன பணிகள் மேற்கொண்டிருக்காங்க, அதனுடைய நிலவரம், அதனுடைய வரவு செலவு கணக்குகளை விவாதிக்க குறிப்பிட்டிருக்காங்க. கிராம ஊராட்சியின் தணிக்கை அறிக்கை, கடந்த ஒரு ஆண்டுக்கான நிதி அறிக்கையை தணிக்கை பண்ண சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. ஊரக பகுதிகளில் மழைநீர் சேகரிப்பு அமைப்புகள் ஏற்படுத்த எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து விவாதித்தல். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் அடுத்த ஆண்டுக்கு என்னென்ன பணிகள் செய்ய போறோம், இதற்கு என்ன செய்துட்டு இருக்கீங்க, அதனை குறித்து விவாதித்தல். அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழ் செய்யப்பட வேண்டிய பணிகள், அதனுடைய விவரங்கள் எல்லாம் விவாதித்தல். 8 தூய்மை பாரத இயக்க திட்டம், ஓடிஎஃப் பிளஸ் சொல்லி ஏற்கனவே அறிவித்திருப்பாங்க. அடுத்த கட்ட நிலைக்கு உங்க கிராம ஊராட்சியை கொண்டு போறதுக்கு விவாதிக்கிறது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் ஊராட்சி அளவிலான கட்டமைப்பு பதிவுகளை புதுப்பித்தல் குறித்து விவாதித்தல். பொருள் 10 மனநல தொடர்பான பயிற்சி வழங்குதல் குறித்து விவாதித்தல். பொருள் 11 மாதவிடாய் சுகாதார மேலாண்மை குறித்த விழிப்புணர்வு பயிற்சி வழங்குதல் குறித்து விவாதித்தல். பாலினம் தொடர்பான பயிற்சி வழங்குதல் குறித்து விவாதித்தல். சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கான அடையாள அட்டை வழங்குதல் குறித்து விவாதித்தல். தீன் தயாள் உபாத்திய கிராமப்புற திறன் பயிற்சி திட்டம் குறித்து விவாதித்தல். பொருள் 15 ஊரக சுய வேலை வாய்ப்பு பயிற்சி நிறுவனம் குறித்து விவாதித்தல். பொருள் 16 இதர பொருட்கள். உங்களுடைய கிராமத்துல வேற எதுவும் செய்யக்கூடிய வேண்டாத பணிகள் எதுவும் இருந்தால் அதை குறித்து விவாதித்து தீர்மானமாக கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். இது வந்து 16வது பொருள். 27/10/2025 வந்து இந்த சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. 7 நாட்களுக்கு முன்னாடியே இது குறித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கணும். ஒருவேளை உங்க பதிவுகளில் இன்னும் வெளியிடலைன்னா இந்த அஜெண்டாவை பிரிண்ட் எடுத்துட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற இருக்குது. விரைவில் மக்கள்கிட்ட அந்த துண்டு பிரச்சுரங்களை கொடுங்க. எந்த இடத்துல நடத்த போறீங்க மக்களுக்கு தெரிவிங்க. என்னென்ன இந்த மழைக்கால இடர்பாடுகள், அதாவது சூழ்நிலைகள்ல ஏதாவது செய்ய வேண்டிய முக்கியமான உடனடியாக செய்ய வேண்டிய பணிகள் இருந்தால் அது தீர்மானம் ஏற்றி அந்த பணிகளை கிராம அளவில் செய்ய முடியும்னா நீங்களே செய்யலாம். இல்லை அது அரசின் கவனத்திற்கு வருவாய்த்துறைக்கோ மற்ற துறைகளுக்கோ பொதுப்பணித்துறைக்கோ அனுப்ப வேண்டிய பணிகளாக இருந்தால் தீர்மானம் ஏற்றி அனுப்புங்க. உடனடியாக நடவடிக்கை எடுக்க அதிக வாய்ப்பு உள்ளது. இந்த பிடிஎஃப் ஃபைல் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கீழே இருக்குது. இது முழுசையும் நான் ஃபுல்லாக ரீட் பண்ணால் இது ஒரு 20 மினிட்ஸ்க்கு மேலே எடுக்கும். அதை ஃபுல்லாக நான் ரீட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ண விரும்பலை. இந்த பிடிஎஃப் ஃபைலை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதில் உங்கள் கிராமத்துக்கு எந்த பாயிண்ட் வேல்யூபிளாக தேவைங்கிறத டிஸ்கஸ் பண்ணுங்கள். இல்லை உங்கள் கிராமத்துக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் தீர்மானமாக ஏற்றலாம். என்னுடைய இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் மற்றும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் உங்களுக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல பதில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.